சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. சபரிமலை மண்டல காலம் தொடங்கியாச்சு. நம்ம எல்லாருமே மாலை அணிஞ்சு இருமுடி கட்டி மலைக்கு போவோம். நம்ம எல்லாருமே நிலக்கல்லேருந்து பம்பை, பம்பை டு மலை ஏறி சுவாமியை தரிசனம் பண்ணுறது தான் நம்ம எப்போவுமே பண்ணுற முறை. அப்புறம் இருக்கிறது வேறு என்ன பாதைன்னு கேட்டிங்கன்னா பெரும்பாதை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை பெரும்பாதையில் போயும் நம்ம அப்படியே ஐயப்பனையும் தரிசனம் பண்ணுவோம். அண்டு இதுவும் இல்லாமல் இன்னொரு பாதை இருக்குது, அதுதான் புல்லுமேட்டு பாதை. இது எப்படி போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் சொல்கிறேன். ஏன்னா இப்போது சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் ஒரு நற்செய்தியாக, ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக புல்லுக்கட்டு பாதையில் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் நடுவில் டென்ட்டு போட்டிருக்காங்க. ஒரு இடத்துல நம்ம வந்து தங்கிக்கலாம். அது எங்கே தங்கிக்கலாம், அங்கே வேறு என்ன ஏற்பாடெலாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வண்டி பெரியார்லேருந்து தான் நம்ம எப்போவுமே நடைப்பயணம் ஆரம்பிப்போம். அதாவது இந்த முறையை பார்த்தீங்கன்னா வண்டி பெரியார் டு சத்திரம், சத்திரத்தில் தான் நமக்கு வந்து ஸ்டே பண்ணுறதுக்கான இடம் போட்டிருக்காங்க. அதுலேருந்து சத்திரத்துக்கு வந்து நீங்கள் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி, சாப்பாடு, எல்லா வகையான ஃபெசிலிட்டிஸும் அங்கே போலீஸ் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுவும் அது காட்டுப்பகுதி அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பக்தர்களோட நலனுக்காண்டியும் பாதுகாப்புக்காண்டியும் அங்கே வன விலங்குகளிருந்து உங்களை காப்பாற்றுறதுக்காண்டியும் அவங்க வந்து துப்பாக்கி ஏந்தி உங்களுக்கு காவலுக்கு நிற்பாங்க. நீங்கள் வந்து அந்த இடத்துல நீங்கள் வந்து நைட்டு ஸ்டே பண்ணிக்கலாம், இல்லை எப்போனாலும் ஒரு ஸ்டே போட்டுக்கலாம். ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அதாவது இத்தனை மீட்டருக்கு ஒருத்தங்க நம்ம வந்து சிறுவழி பாதை, அதை வந்து படிக்கட்டு ஏறும்போது ஒவ்வொரு செட்டு செட்டாக இருக்கும் பார்த்தீங்களா. அதே மாதிரி இந்த வண்டி பெரியார் டு சத்திரம், சத்திரம் டு சபரிமலா இந்த நடையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு போலீஸ் கன் பாயிண்டோட நிற்பாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க யாரையும் தாக்கிறதுக்கு இல்லை, உங்களோட பாதுகாப்புக்காண்டி. ஏன்னா இந்த மண்டல காலத்தில் பார்த்தீங்கன்னா முதல் மண்டலத்திலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வந்தாங்க ஐயப்ப கோயிலுக்கு. அதை நம்ம எல்லாருமே காணொலி வாயிலாக பார்த்தோம். அதில் என்ன ஒரு வருத்தமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேருக்கும் தண்ணி ஏற்பாடு இது எல்லாமே பண்ணி இருந்தாங்க. ஆனால் கூட்டங்கள் இவ்வளோ கூட்டங்கள் வரும்னு சொல்லி யாருமே இது பண்ணலை. ஆனால் கூட்டம் எப்போவுமே அதிகமாக இருக்குது, இந்த வட்டம் ரொம்ப அதிகமாக வந்துருச்சு. இதனால் சில குழந்தைகள், முதியோர்கள், இந்த மாலை போட்டு வந்தவங்க, லைனில் வந்தவங்க, பொது பாதையில் வந்தவங்களாம் ரொம்ப சிரமப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. ஸோ அதுக்கு ஒரு மாற்றுப்பாதையாக தான் இப்போ பார்த்தீங்கன்னா பெருவழி பாதையும் சீக்கிரமாகவே ஓப்பன் பண்ணிட்டாங்க. அண்ட் இந்த புல்லுக்கட்டு பாதையும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே இது பண்ணிட்டாங்க. சாரி, புல்லு மேட்டு பாதையும் சீக்கிரமாகவே ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சத்திரம் டு சன்னிதானம் பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து பகல் 1 மணிக்குள்ளே நீங்கள் சத்திரத்துலேருந்து சன்னிதானத்துக்கு வந்து போயிடணும். அதாவது அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து போயிடணும் அப்படிங்கிறத திருவோணம் தேவசம்பவம் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் நீங்கள் சத்திரத்துக்கு வரணும்னா அதுக்கு வந்து உங்களுக்கு 2 மணி வரைக்கும் டைம் இருக்குது. சாமி தரிசனம் பண்ணிட்டு அந்த 1 மணி நேரத்தில் நீங்கள் சத்திரத்துல வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். ஏன்னா வழியில் உங்களுக்கு எங்கேயும் எந்த ஃபெசிலிட்டிஸும் கிடையாது. சத்திரத்தில் மட்டும்தான் உங்களுக்கு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, கழிப்பறை ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, குடி தண்ணீர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அப்புறம் மெடிசின், அப்புறம் அந்த கேம்ப்பு, ஃபஸ்ட் எய்ட் ஃபெசிலிட்டிஸ், சாப்பாடு, இது எல்லாமே உங்களுக்கு அந்த சத்திரத்தில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ ஐயப்பா பக்தர்கள் இப்போ கிளம்புறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கூட்டம் எங்கே கம்மியாக இருக்குங்கிறத அறிஞ்சிக்கிட்டு போகிறது நல்லது. ஏன்னா கூட்டத்தோட கூட்டமாக போய் நம்ம குழந்தைங்களையும் நம்ம வச்சுட்டு போகிறோம். சுவாமியை நம்ம நல்ல முறையில் தரிசனம் பண்ணிக்கிட்டு இன்னும் மென்மேல் வளர்கிறதுக்கு நம்ம சுவாமியை பிரார்த்தனை பண்ண போகிறோம். ஸோ அந்த ஐயப்பனை காண்ற அந்த ஒரு நொடி இருமுடி கட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு விரதம் இருந்து நம்ம போக போகிறோம். ஸோ அதுக்காண்டியே நம்ம குழந்தைகளை நம்ம பார்த்துக்கணும், நம்மளோட தேவைகளையும் நம்ம பார்த்துக்கணும், நம்மளை நம்ம முதல்ல பார்த்துக்கணும் இல்லையா? அதுக்காண்டி தான் நான் சொல்கிறேன். நம்ம ஐயப்ப பக்தர்கள் சுவாமிமார்கள் தயவு செஞ்சு திருக்கோயிலுக்குள்ளே மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நிறைய மீடியாலேயும் எல்லாத்தையும் சொல்லிகிட்ருக்காங்க. அண்ட் நானும் அதை தான் சொல்லுவேன், சன்னிதானத்தில் மொபைல் ஃபோன் வச்சு ஐயப்பனை வந்து ஃபோட்டோ எடுக்காதீங்க. ஏன்னா அது வந்து நேரில் போய் பார்க்குற ஒரு காண கிடைக்காத காட்சி. அந்த கண்ணில் தெரிகிற அந்த ஒரு மகர ஜோதி வந்து நேரில் போய் பார்த்தா மட்டும் தான் தெரியும். நீங்கள் ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாவில் இதுலேயோ சோஷியல் மீடியாலலாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வியூஸ்லேயே கண்டிப்பாக வரும், வராதுன்னு இல்லை. ஆனால் அந்த நேரில் போய் பார்க்குற அந்த இருமுடி கட்டி அந்த 18 படியை தொட்டு வணங்கி மேலே ஏறி போய் அந்த ஐயப்பனை பார்க்கும் போகும்போது, அவர் அமர்ந்திருக்கிற அந்த ஒரு கோலத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு வாழ்க்கையில் எதையோ சாதித்த ஒரு இன்பம், கண்ணில் ஒரு தீ இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்மளால் எதுலேயுமே சொல்ல முடியாது. ஸோ தயவு செஞ்சு ஃபோட்டோ எடுக்காதீங்க. ஏன்னா நிறைய காவல்துறையினரும் சொல்லிகிட்டு இருக்காங்க, தேவசம் போர்ட்லேருந்தும் சொல்லிகிட்டு இருக்காங்க இல்லையா. நம்ம அதை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுவோம். அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா சுவாமிமார்கள் பக்தர்கள் தயவு செஞ்சு பம்பாவில் குளிங்க. குளிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஃப்ளூ காய்ச்சல் அப்படின்னு சொல்லி இந்த வைரஸ் காய்ச்சல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காண்டி உங்களோட சேஃப்டியை பார்த்துக்கோங்க. அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். என்றைக்கும் நம்ம சபரிமலைக்கு போகிறது போகிறது தான், மாலை போடுறது மாலை போடுறது தான், ஐயனை நமக்கு பார்க்கறது பார்க்கறது தான். அதனால் ஐயனை பார்த்துட்டு நம்மளோட வேண்டுதலுக்கு வச்சுட்டு வந்துடுவோம். ஐயன் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து அதை வந்து நிறைவேற்றி தருவாங்க. ஸோ ஃபோன் அந்த டெக்னாலஜிஸ் இதை வந்து சபரிமலைக்குள்ளே கொண்டு போய் எடுக்க வேண்டாம். நம்மளோட பிரார்த்தனையை மட்டும் அங்கே போய் வச்சுட்டு முடிஞ்சால் கொஞ்ச நேரம் கீழே உட்காந்து தியானம் பண்ணிட்டு கூட வாங்க. ஸோ இந்த இதில் நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலை நம்மளுக்கான கோயில், நம்ம அந்த கோயிலை நம்ம தான் பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம், ஆனால் அது நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம சபரிமலை சாஸ்தா எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டாரோ அப்படியே நம்மளும் இருப்போம். சபரிமலை நம்மளே நம்ம சுத்தமாக வச்சுக்கலாம். ஸோ சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த ஒரு காணொலியில் நான் சொன்ன எதுவும் உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருந்தால், இல்லை எதுவும் தப்பாக சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அதை பார்த்து நான் திருத்திக்கிறேன். இன்னும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தை வச்சு நான் உங்ககிட்ட வரேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சபரிமலையில் உள்ள அனைத்து தகவல்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம அதை போட்டுட்ருக்கோம், அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.